சின்வரின் நியமனம் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு காத்திரமான செய்தியை சொல்லி இருக்கிறது என்று ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறதையும் இங்கு குறிப்பிடலாம். அவர்களை இஸ்ரேலாலோ அல்லது அமெரிக்காவாலோ அழிக்க முடியாது போவது என்று சொன்னால், ஒரு தலைவரை இழந்ததும் அந்த இடத்தை இலகுவாக மற்றவர்கள் நிரப்பி விடுவார்கள் அந்த இலட்சிய வேட்கையுடன். ஹனியாவை வந்து கட்டாரில் வைத்துக் கொல்லலாம், எங்கும் கொல்லலாம், அவர் வெளியில் தான் இருந்தார் பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை. ஆனால் ஈரானில் வைத்துத்தான் கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை ஒரு ஈரானை வலிந்த தாக்குதலுக்கு இழுக்கிறார்கள் என்பது தெரிந்தது. இஸ்ரேல் அமைச்சர்மாரிலிருந்து பிரதமர்லிருந்து எல்லா தொலைபேசிகளையும் வாங்கிவிட்டார்கள். ஒரு சட்டலைட் போன் போன் கொடுத்திருக்காங்க பிரத்தியோகமாக. அதை விட அவர்களின் பயணங்களை தடை செய்திருக்கிறார்கள். அமெரிக்கா இதில் தலையிடுமாக இருந்தால் மத்திய கிழக்கில் இருக்கிற அத்தனை அமெரிக்க தளங்களையும் தாக்கி அளிப்போம்.
அனைத்துலக உயிருடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிருடை தமிழில் அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருக்கிறீர்கள். கலையத்தில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்களோடு இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்ட விடயம் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். இரண்டு வாரங்களுக்கு பின்னதாக புதிய ஒரு அரசியல் தலைவர் ஒருவரை நியமித்திருக்கின்றார், யாயா சின்வார். இவரை மத்திய கிழக்கு நாட்டில் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது? ஏனென்றால் இஸ்மாயில் ஹனியே அவர்களுக்கு நிறைய ஆதரவு இருந்தது என்று இறந்த பொழுது கூறிய விடயங்களை கேட்கும் பொழுது அறியக்கூடியதாக இருந்தது. யாயா சின்வர் அவர்கள் தொடர்பாக எவ்வாறு பார்க்கிறார்கள்?
யாயா சின்வர் என்ற நியமனத்தை வந்து ஏனைய நாடுகள் வந்து ஒரு பதிலடியாகத்தான் பார்க்கின்றது, இஸ்ரேலுக்கான ஒரு பதிலடியாக பார்க்கின்றது. அதாவது ஹமாஸின் அரசியல் புதிய அரசியல் பிரிவு தலைவராக யாயா சிங்கர், கிட்டத்தட்ட அறுபத்தொரு வயதான யாயா சிங்கர் அவர்களை நியமித்திருக்கிறதாக கடந்த செவ்வாய்க்கிழமை ஹமாஸ் அறிவித்திருந்தது. ஆஹ் முப்பத்தோராம் தேதி ஜூலை முப்பத்தோராம் தேதி அரசியல் பிரிவின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா ஆஹ் ஈரானில் வைத்துக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த நியமனம் இடம்பெற்றிருக்கு. இவரை பொறுத்தவரையில், இப்ப ஹனியாவை பொறுத்தவரையில் அவர் வெளிநாடுகளை, உதாரணமாக கட்டாரில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் ஆஹ் சின்வார் வந்து காசா பகுதியில் தான் தொடர்ந்தும் இருக்கின்றார். இந்த அக்டோபர் ஏழாம் தேதி இடம்பெற்ற தாக்குதலை வடிவமைத்து அதன் மூல உபாயத்தை வகுத்து கொடுத்து அதனை அதன் சூத்திரதாரியாக அல்லது அந்த தாக்குதலை வழிநடத்தியவர் சின்வர் என்றால் இஸ்ரேல் பல தடவைகள் கூறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையிலும் ஜாயா சின்வர் என்ற படத்தை தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் தூக்கி காட்டி இவரைத்தான் நீங்கள் ஆஹ் கொல்ல வேண்டும் என்ற மாதிரி கூறியிருந்தார். சின்வரின் காசா பகுதியில் இருக்கின்ற அவரின் மறைவிடத்தை தாக்கு தா நோக்கி பல தடவைகள் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த அவர்களின் நிலக்கீழ் சுரங்கங்களுக்கு தண்ணியை பாய்ச்சியதும் வந்து இவர்களை இந்த தலைவரை கண்டறிந்து கொள்வதற்கு தான். இரண்டு தடவைகள் இந்த கடந்த முன்னூறு நாள் சண்டையில இரண்டு தடவைகள் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது சின்வர் இறந்து விட்டார்கள். இப்ப இப்ப அவருடைய நியமனம் வந்து சின்வர் இறக்கவில்லை என்பதையும் காட்டுகின்றது. அப்ப அவர் மக்களுடன் மக்களாக அங்கே நிற்கிற ஒருவரை நியமித்திருக்கின்றது என்றது. அவர் ஒரு கடும் போக்காளர். உதாரணமா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் செவன் தாக்குதலையே அவர் தான் முன்னின்று நடத்தியவர் என்னும் போது ஒரு கடும் போக்காளரை தான் நியமித்திருக்கிறது என்றுதான் கூறப்படுகின்றது. அப்ப இவருடைய நியமனம் தொடர்பாக இப்ப ஈரானாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், அல்லது ஹதீஸ் அமைப்பு ஹதீஸ் அமைப்பாக இருக்கலாம், ஆஹ் இவை அனைத்தும் வந்து அவருடைய நியமனத்தை வரவேற்றிருக்கிறார். ஆஹ் அதாவது இந்த சின்வரின் நியமனம் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு காத்திரமான செய்தியை சொல்லி இருக்கிறது என்று ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறதையும் இங்கு குறிப்பிடலாம். பேச்சுவார்த்தை மேற்குலக ஊடகங்களை பொறுத்தவரையில் ஒன்றை கூறுகிறது ஒரு பேச்சுவார்த்தைக்கு விழுந்த ஒரு அடி என்று. ஏனென்றால் கூடுதலாக ஹனியாண்ட நிலை இடத்தை பொறுத்தவரையில் அவர் கூடுதலாக ஒரு சாஃப்ட் கார்னர் என்று சொல்லியும், அல்லது கூடுதலாக அவர் பேச்சுவார்த்தைக்கு இணக்கம் தெரிவிக்கிற ஆளாக இருந்தவர் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் துருக்கியின் புலனாய்வு அமைப்பு ஒன்றை கூறியிருக்கிறது, தாங்கள் ஹனியா வந்து ஈரானுக்கு செல்லும் போதே தாங்கள் ஆஹ் இஸ்ரேல் உங்களை அங்கு வைத்து கொல்லப் போகிறது என்று தாங்கள் அப்பவே தெரிவித்திருந்ததாகவும் இப்போது சி என் என் ஊடகம் வந்து அந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் புலனாய்வு தகவல் தகவல்களை இவர்கள் ஏன் உதாசீனம் செய்தார்கள் என்றுதான் தெரியவில்லை.
கடந்த வாரம் உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், ஹமாஸ் அமைப்பில் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் அந்த கட்டமைப்பு இருக்கின்ற நீங்கள் கூறுகிறீர்கள், உள்ளக வெளியக கட்டமைப்பு இருக்கின்ற என்று கூறினீர்கள். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, யாயா சின்வரை பொறுத்த மட்டும் அவர் உள்ளக போர் களத்தில் நிற்கின்ற ஒருவராகத்தான் நீங்கள் கூறியது எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. நிச்சயமாக இஸ்ரேலுடைய குற்றச்சாட்டு எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், அக்டோபர் ஏழாம் தேதி நடத்திய தாக்குதல், திட்டமிட்ட தாக்குதலுக்கு இவருக்கும் நிறைய ஈடுபாடு இருப்பதாக கூறப்படுகின்ற இந்த நேரத்தில் யாயா சின்வர் இஸ்மாயில் ஹனியே அவர்களை அவர்களுக்கு பதிலாக இங்கே தலைமைத்துவம் வகிக்கப் போவதை எவ்வாறு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
ஏனென்று சொன்னால் இப்ப ஹனியாவை கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்கா பயங்கரவாதிகளின் பட்டியலில் தான் சேர்த்திருந்தது. அவரும் பயங்கரவாதிகள் என்ற பட்டியலில் தான் இருந்தார். இருந்த போதும் கட்டாரில் அவர் வசிக்கக்கூடியதாக இருந்தது. அங்கு அவர் வசிக்கக்கூடியதாக இருந்தது. இவர் ஏற்கனவே இவர் பயங்கரவாதிகளின் பட்டியலில் தான் இருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையில் கூட ரெண்டு மூணு தடவைகள் இஸ்ரேலிய தூதுவர்களின் படத்தை வைத்துக் கொண்டு பேசியதையும் நீங்கள் பார்க்கலாம் யூஎன் என்ற வீடியோ. இவரை கொல்வதற்கு இஸ்ரேல் எத்தனையோ தடவைகள் முயற்சி எடுத்திருக்கின்றது. ஆஹ் கொன்றதாகவும் இறந்து விட்டதாகவும் கூறியிருக்கின்றது. தாங்கள் ஒரு பதுங்கு குழியை கண்டறிந்து தாக்கிய போது பின்பக்கத்தால் இவர் தப்பி விட்டார் என்றும் கூறுகின்றார். கூடுதலாக பார்க்க போனால் இவர் அங்குதான் இருக்கின்றார் என்பது தெளிவாக இருக்கிறது. அப்ப அவரை கொல்ல இப்ப முன்னூறு முன்னூறு நாட்போர் அங்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ஆறு வீதமான கட்டிடங்கள் அழிந்து விட்டன. அப் அவ்வளவுக்கு இருந்தும் அவர் அங்கு தப்பி இருக்கிறார் என்னும் போது ஹமாஸின் பலம் அழியவில்லை என்பதையும் தெளிவாக இது ஒரு உணர்த்துகின்றது. என்னென்றால் அவர்கள் இன்னும் பலமாக இருக்கிறார்கள் என்பதையும் தெளிவாக சொல்லி இருக்கின்றது. இப்ப நீங்கள் கேட்டது போல இவர் மீதான பிடியானை உண்மையில் அவர் மீதும் பிடியானை பிறப்பிக்கப்படலாம், அவர் அவர் கொல்லப்படலாம். ஆனால் ஹமாஸை பொறுத்தவரையிலும் இப்ப நான் நீங்கள் கூறியது போலதான் வெளியக தலைமைத்துவம் உள்ளக கட்டமைப்பு இரண்டை வைத்திருக்கிறார்கள். இப்ப வெளியகத்திலே இன்னும் பலர் இருக்கிறார்கள். இப்ப சிரியாவில் இருக்கிறார்கள், லெபனானில் இருக்கிறார்கள், கட்டாரில் இருக்கிறார்கள், வெவ்வேறு வெவ்வேறு நிலைகளில் இருக்கிறார்கள். அதே போல உள்ளகத்திலும் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்களை இஸ்ரேலாலோ அல்லது அமெரிக்காவாலோ அழிக்க முடியாது போவது என்று சொன்னால் ஒரு தலைவரை இழந்ததும் அந்த இடத்தை இலகுவாக மற்றவர்கள் நிரப்பி விடுவார்கள். அந்த இலட்சிய வேட்கையுடன்.
ம்.
அதான் இந்த முக்கியமானது. இப்ப
ஆழமான தலைமைத்துவம் இருக்கின்றது என்று நீங்கள் கூறுகிறீர்கள்.
உண்மைதான், அந்த தலைமைத்துவத்தை அவர்கள் ஒரு தலைமைத்துவத்தை சுற்றி வைத்திருக்க பின்னவில்லை. ஒரு தலைமைத்துவத்தை அந்த இலட்சிய வேட்கையுடன் பல தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த இனம் இருக்கின்றது.
ம்.
ஏன் நம்ம முஸ்லிம் இனத்தை பெருமளவில் நீங்க பாருங்க, இப்ப தலிபான்களை கூட அமெரிக்காவுடனான இருபது வருஷ சண்டை, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து சண்டை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் நான் நினைக்கிறேன் அமெரிக்கா வெளியேறியது. அப்ப இந்த அந்த சண்டையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு இருபது வருஷ சண்டையில ரெண்டு தலைவர்கள் இல்லை. ஆனால் ஆனாலும் ஆஹ் அவர்கள் மூன்றாவது தலைவர் நான்காவது தலைவர் என்று கூறி இப்போது அவர்கள் அந்த சண்டையை தொடர்ந்து திருப்ப அந்த தன் தமது நாட்டை மீட்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். அதுதான் அந்த அவங்க அவங்க வெற்றிக்குரிய காரணம். இப்ப இந்த கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எண்பத்தாறு மில்லியன் டாலர்களை அமெரிக்கா சொல்லுது தான் தவறுதலாக தலிபான்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி விட்டோம். அப்ப அவங்க இப்ப ஆனால் அரபு நாடுகள் ஒன்றை சொல்லுது, இது சண்டை தொடங்கினா தலிபான் ஒன்று சொன்னதால் தாங்கள் ஈரானுக்கு படையை அனுப்புவோம் என்று சொல்லு.
அதே மாதிரி பாகிஸ்தான் ஒன்றை கூறியிருக்கிறது, தாங்கள் நடுத்தர ஏவுகணைகளை, சஹீத் வர ஏவுகணைகளை ஈரானுக்கு வழங்குவோம் என்று. அப்ப இப்ப சொல்றாங்க, அவங்க தவறுதலாக இருநூற்றி எண்பத்தி ஆறு மில்லியனை அனுப்பல, தலிபான்களை இந்த படையை அனுப்ப வேண்டாம் என்றதுக்கு ஒரு லஞ்சமாக அதை அனுப்பி இருக்கிறார்கள் என்றுதான் கூறப்படுகின்றது. இப்ப அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், அமெரிக்காட்டிலிருந்து இருநூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் அங்கு வந்திருக்கிறது, என்னத்துக்கு என்று தெரியாது. அப்படி நான் என்ன கூறுகிறேன் என்றால், இன்னும் அவர்கள் இந்த சண்டையை முடித்து இப்போ தங்கள் நாட்டை திருப்ப கைப்பற்றக்கூடிய இருக்கிறது. ஏனென்றால் இது வந்து அந்த தலைமைத்துவம், ஒரு தலைவரை இழக்கும் போது அந்த இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு நிலையில் இனம் இருக்குமாக இருந்தால் அந்த இனத்தை யாரும் தோற்கடிக்க முடியாது.
அமெரிக்கா தாங்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறியதற்கு ஒரு போனஸாக கொடுத்திருக்கிறார்களோ தெரிய.
ஆக ஏற்கனவே போனஸாக பெருமளவான ஆயுதங்களை கொடுத்து விட்டு வந்தார்கள். அவங்க அந்த ஆயுதங்களை பல பல நாடுகளுக்கு இப்ப வித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமளவான ஆயுதங்களை எடுக்க முடியாம விட்டு விட்டு ஓடி வந்தது.
இல்லை, நான் இந்த சின்வர் யாயா சின்வர் தொடர்பாக நான் கேட்டதற்கு காரணம் என்னவென்றால், அவரை ஏற்பார்களா புடியானை கொடுப்பார்களா என்று கேட்டதுக்கு காரணம் என்னவென்றால், இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்த பொழுது இஸ்மாயில் ஹனியே அவர்கள் தான் அங்கே பேச்சுவார்த்தையில் முக்கியமாக மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். இப்ப அவர் இல்லாத நேரத்தில் சின்வர் புதிய தலைவராக கொண்டு வந்த பொழுது நிச்சயமாக அவர் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது அவசர அவசரமாக புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறது, அங்கே செல்ல போகிறார்கள் என்று கூறுகிறார்கள். எவ்வாறு இது இந்த பேச்சுவார்த்தை சரியான பாதையில் செல்லுமா?
உண்மையில் சின்வரை வெளியில் கொண்டு வருவதற்கான ஒரு தந்திரமாக இருக்கலாம். இப்ப அவசர அவசரமாக பேச்சுவார்த்தை என்றது அவரை அவரை பிடிக்க முடியாது இருக்கின்றது. இப்ப வெளியில் வைத்து இலகுவாக கொள்ளலாம். இப்ப நான் நான் அதைத்தான் கூறினேன். இப்ப ஹனியாவை வந்து அவர் கட்டாரில் தான் இருக்கிறார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்து கட்டாரில் தான் இருக்கிறார். அவரை கொல்வது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஈரானில் வைத்துக் கொல்லணும் என்று கொண்டார்களே தவிர அவர்களின் கைப்பில் தான் அவர் ஹனியா இருந்தார். அதே போல சின்வரை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்கு இவர்கள் இந்த முயற்சியை எடுக்கலாம். ஆனால் சின்வர் இந்த இந்த அமெரிக்காவின்டையும் அல்லது அரபு நாடுகள் ஊடாக இவர்கள் வெளியிட்ட அறிக்கைக்கு சின்வர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதே நிபந்தனைகள் தான், முன்னர் எந்த என்ன நிபந்தனைகளை கூறினார்களோ அதே நிபந்தனைகளை கூறியிருக்கிறார். இந்த இவ்வளவு நிபந்தனையை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் வருகிறோம். அதாவது முற்று முழுதாக வெளியேற வேண்டும் இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதியிலிருந்து, காசா பகுதியை முற்று முழுதாக கட்டியமைக்கப்பட வேண்டும், நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும், அதன் பிற்பாடு எஞ்சி இருக்கிற கைதிகளை பரிமாற வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அவர் வருவார் என்றதை கூறவில்லை. அவர் தனக்கு பதிலாக யாரும் ஒரு பிரதிநிதிகளை அனுப்பலாம். இப்ப லெபனான்ல ஹிஸ்புல்லாக்களும் ஒன்றை கூறியிருக்கிறது, அந்த அதாவது முக்கிய தளபதிகளை வந்து மொபைல் போனை ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ண வேண்டாம் சொல்லி, சில சில சந்தர்ப்பங்களில் ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ண வேண்டாம் சொல்லி. இப்ப ஹனியாவை தாக்கியதும் வந்து வாட்ஸ்அப் மெசேஜை பயன்படுத்தினார். அந்த அந்த அறை, அந்த ரூமின், அவர் போராது வாரது எல்லோருக்கும் தெரியும். அந்த ரூமுக்குள் அவர் இருக்கிறார் என்பதை அதன் மூலம் தான் உறுதிப்படுத்திய பிற்பாடு தாக்கினார்கள். இரண்டு ஏவுகணைகள், முதல முதலாவது ஏவுகணை வந்து அவரை தாக்கியது. இரண்டாவது அவர் இறந்து விட்டதை கன்ஃபர்ம் பண்ணுவதற்கு இரண்டாவது, அதாவது சில சமயங்கள் தப்பி இருந்தார் என்றதுக்காக இரண்டாவது ஏவுகணையை பயன்படுத்தி.
பெகசஸ் மென்பொருளை பயன்படுத்தி இருப்பார்களும் என்று கூறலாம் இல்லையா?
உண்மைதான்,
என்றால் நான் நினைக்கிறேன் சில ஆண்டுகளுக்கு முன்னதாக நாங்கள் அது தொடர்பாக எவ்வாறு இஸ்ரேல் ஊடுருவி கையடக்க தொலைபேசிகளில் அந்த மென்பொருளை பயன்படுத்தி வேறு வேறு தகவலை அறிந்து கொள்வதற்கும் அவர்களை பயன்படுத்தி வந்தார்கள் என்று கூறினார்கள். நீங்கள் கூறும் பொழுது அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று யோசித்தேன். சரி, இதே சொல்லுங்க.
உண்மைதான். இப்போ வெனிசுலா வந்து ட்விட்டரை தடை செய்திருக்கிறது டெம்பரரியாக வெனிசுலா. என்றால் ட்விட்டர் வந்து உள்ள உள்நாட்டு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு ட்விட்டர் முயன்றார். துருக்கியும் வந்து இன்ஸ்டாகிராமை தடை செய்திருந்தது. அதே போல பங்களாதேசம் வந்து டிக்டாக், வாட்ஸ்அப், யூடியூப், இன்ஸ்டாகிராம்களை தடை செய்திருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்கள் பல நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கிறது. பல நாடுகளில் படுகொலைகளை மேற்கொள்வதற்கோ அல்லது ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதற்கோ இப்ப இதை வந்து பல நாடுகள் இப்போது இந்தியா கூட அதை ரெகுலேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் வந்திருக்கு.
ம், உண்மைதான். இனி அது மட்டும் இல்லாமல் இனி செயற்கை நுண்ணறிவு பரவலாக பயன்படுத்தப்பட்டு விட்டால் அதனால் இன்னும் பாரிய விளைவுகள் வரப்போகின்றது. எனவே நாங்கள் அதை இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். இந்த ஹமாஸினுடைய முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹனி அவர்களுடைய படுகொலைக்கு பின்னர் முதல் தடவையாக மத்திய கிழக்கில் கூட்டம் ஒன்று நடைபெற்றதாக, ஒரு நாள் கூட்டம் நடைபெற்றதாக. அந்த கூட்டத்தில் ஈரானுடைய தற்காலிக வெளிவிவகார அமைச்சர் அங்கே பங்கேற்றிருக்கின்றார். அந்த நிகழ்வில் ஊடகங்களுக்கு கூறும் பொழுது சரியான நேரத்தில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதாக அவர் ஒரு மீண்டும் ஒரு மிரட்டலை விட்டிருக்கின்றார். தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக அவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறார்கள்?
இப்ப ரஷ்யாவும் ஒன்றை கூறியிருக்கின்றது, தாக்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறது. என்று சொன்னால் உடனடியாகவே ரஷ்யா இந்த தாக்குதல், அதாவது இது ஒரு ப்ரொவகேஷன், அதாவது ஈரானை ஒரு சண்டைக்கு இழுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த படுகொலையை அவர்கள் பார்க்கிறார்கள். முதல் உதாரணமாக இப்போ ஒருவன் வந்து ஒரு களமுனையை திறக்கிறான் என்று சொன்னால் எங்களுக்கு பாதகமான களமுனைக்கு நாங்கள் செல்லக்கூடாது. உண்மையா அது பாதகமோ சாதகமோ என்று பாவிச்சு பயம் யோசிச்சு போட்டு தான் செல்வோம். இப்ப ஹனியாவை வந்து கட்டாரில் வைத்து கொல்லலாம், எங்கும் கொல்லலாம், அவர் வெளியில் தான் இருந்தார் பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை. ஆனால் ஈரானில் வைத்து தான் கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை ஒரு ஈரானை வலிந்த தாக்குதலுக்கு இழுக்கிறார்கள் என்பது தெரிந்தது. அப்ப உடனே நீங்கள் பார்க்கலாம், அமெரிக்காவின் பெருமளவான விமானங்களை உடனடியாக நகர்த்தி விட்டார்கள் மிடில் ஈஸ்ட். அமெரிக்காவின் ஸ்டெல்த் பொம்மர் என்று சொல்றது எஃப் டுவெண்ட்டி டூ அல்லது ராப்டர் அல்லது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் எல்லாம் அவசரமாக கொண்டு வந்து விட்டார்கள். இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களும் வந்துவிட்டன. இப்ப யூகேல கூடிய அன்றைக்கு நான் பார்த்து இங்க இருக்கிற தளங்களுக்கு அமெரிக்காவின் விமானங்கள் வந்து இறங்கி கொண்டிருக்கின்றது. அப்ப எல்லா அமெரிக்கா ஒரு தயார நிலையில் இருக்கின்றது.
சில வேளை அணுக்குண்டை அடிப்பதற்கும் அவர்கள் பயன்ப அதை அடிச்சு போட்டாதான் சொல்றாங்க என்ன டிஃபென்ஸ், செல்ஃப் டிஃபென்ஸ் என்று சொல்லுவார்கள் என்று. அப்ப உடனடியாகத்தான் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சராக முதல் இருந்தவர் செய்கு இப்போது அவர் வந்து ரஷ்யாவின் பாதுகாப்பு சபையின் வந்து தலைவராக இருக்கின்றார். அவர் உடனடியாகவே வந்திருந்தார் ஈரானுக்கு. வந்து ஈரான் பாதுகாப்பு, அதாவது எஸ் போர் ஹண்ட்ரட் மற்றும் அதை விட இந்த ஸ்டெல்த் பொம்பர்களை கண்டறிய ஸ்டெல்த் வகை, அதாவது உருமறைப்பு செய்யப்பட்ட ரடார்களின் திரையில் விழாத இந்த விமானங்களை கண்டறிகின்ற ரடார்களை எல்லாம் அவசரமாக கொடுத்தது மட்டுமல்லாது பெருமளவான ஆயுதங்களையும் கொடுத்து விட்டு அவர் ஒன்றை கூறியிருக்கிறார், நீங்கள் இப்போதைக்கு அடிக்க வேண்டாம் என்று சொல்லி. என்ன அவர்கள் உங்க இந்த இந்த சண்டைக்குத்தான் தயார் பண்ணுகிறார்கள். ஈரானும் ஒரு மிகப்பெரிய சண்டைக்கு தயார் பண்ணுகிறது. ஏனென்றால் ஹமாஸோ ஹிஸ்புல்லாவோ எல்லாத்தின்டையும் பிரெயினா இருக்கிறது ஈரான். ஈரானை அடித்தால் பிறகு இவர்களை அடிப்பது இலகுவானது என்று சொல்லி
தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள், சண்டைக்கு வாருங்கள் என்று அழைப்ப விடுக்கின்றார்கள். ஆனால் அதை சரியான நேரத்துக்காக காத்திருங்கள் என்று ரஷ்யா கூட கூறுவதாக நீங்கள் கூறுகிறீர்கள்.
ஓ அப்ப ஆனால் இப்ப நாங்கள் பார்க்கலாம் எல்லா தரம் எல்லா சமர்களும் ஒரே மாதிரி இருக்கா.
ம்.
முதல் இஸ்ரேல் அடித்ததுக்கு அவர்கள் நூறு நானூறு ஏவுகணைகளையும் நூற்றி ஐம்பது ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களையும் தாக்கினார்கள்னா அதே பேட்டர்ன்ல இனி செய்ய மாட்டாங்க. இப்ப எதை யோசிக்கிறார்? இன்னொரு பாசிபிலிட்டியை சொல்கிறார்கள். இப்ப ஈரான் அரச தலைவரை கொன்றது போல இஸ்ரேல் தலைவர்களை கொல்லலாம் அல்லது அமெரிக்க தலைவர்களை கூட கொல்லலாம் என்று கூறுகிறார். எனவேதான் இஸ்ரேலுக்கு கூறியிருக்கிறது. இப்ப எல்லாற்ற இஸ்ரேல் அமைச்சர்மாரிலிருந்து பிரதமர்லிருந்து எல்லாற்ற தொலைபேசிகளையும் வாங்கி விட்டார்கள். இப்போது சேட்டலைட் போன் போன் கொடுத்திருக்காங்க பிரத்தியோகமாக. அதை விட அவர்களின் பயணங்களை தடை செய்திருக்கிறார்கள். நீங்கள் பயணிக்க வேண்டாம், அப்படி பயணிப்பது என்று சொன்னால் அவை இந்த உள்ளக புலனாய்வு துறையின் அனுமதியோட தான் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்ப இப்ப இஸ்ரேலும் வந்து பெருமளவான ஆயுதங்களை நகர்த்தி இப்ப அமெரிக்கா, இப்ப இஸ்ரேல் உங்களுக்கு தெரியும் எல்லா நாட்டிடம் கேட்டிருக்கிறது. இப்ப ஜோர்டான், சவுதி அரேபியா எல்லா நாட்டிடம் கேட்கிறான். அடிக்கேக்க போய் அடிப்பார்கள். ஆஹ் ஆனால் பிறகு அவன் அடிக்க போறான்னு எல்லா நாட்டிட்டும் போய் இப்ப உதவி கேட்டிருக்காங்க தங்களை காப்பாற்ற சொல்லி. காப்பாற்ற என்ன சொன்னால் அவர்களின் ஏவுகணைகளை உங்கள் வான்பரப்பின் ஊடாக பறக்க கூடாது அப்படி என்றெல்லாம் சொல்லி இருக்கு. ஆனால் இப்ப இன்னொரு என்னென்னு சொல்கிறது, ஏன் ஏன் நாங்கள் முன்னே போல ஆஹ் ஈரான் அடிக்கும் வரையும் பார்த்து கொண்டிருக்க வேண்டும், இஸ்ரேல் ஒரு தாக்குதலை ஈரான் மீது செய்யலாம், அதையும் ஈரான் எதிர்பார்க்கிறது. அடுத்ததாக இப்ப நீங்கள் நாங்கள் யோசிக்கலாம், முன்னேறது போல ஈரான் அடிக்கும் போது இஸ்ரேல் வந்து அந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தி விட்டு இருந்து விடும் என்று நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. இஸ்ரேல் திருப்பி தாக்குவதற்கு தயாராகிறார்கள். அப்ப திருப்பி தாக்கினால் அதை தடுக்க தான் இப்போது ரஷ்யா கொண்டு வந்து ஆயுதங்களை இறக்கி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் திருப்பி இவர்களுக்கு ஒரு ஏர் டிஃபென்ஸ் வேணும், ஏர் டிஃபென்ஸோ அல்லது திருப்பி தாக்குவதற்குரிய பலம் வேணும். இந்த நிலையைத்தான் பாகிஸ்தானும் கூறியிருக்கிறது, தனது ஏவுகணைகளை தாங்கள் தருகிறோம் என்று சொல்லி. தலிபான் கூறியிருக்கின்றது, தாங்கள் படைகளை தருகிறோம் நீங்கள் ஹெஸ்புல்லாக்களுக்கோ அல்லது உங்களுக்கு தேவை என்றால் தாங்கள் தங்கள் படைகளை தருகிறோம் என்று கூறியிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு பிராந்திய போர் ஒன்று வரப்போகுது.
ம்.
அதற்குரிய சாத்தியங்களும் என்னென்று சொன்னால், இப்ப இவர்கள் பொருளாதாரம் கடுமையாக வீழ்ந்து விட்டது. உங்களுக்கு தெரியும், பிளாக் மண்டே வந்து மிக பாரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தி விட்டது. அது மட்டுமல்லாது இந்த பிராந்திய போர் அதாவது ஏற்பட போகுது என்ற சொன்ன, அதாவது இஸ்ரேல் எப்போது ஹனியாவை கொன்றதோ அடுத்த நாள் இந்த பங்கு சந்தை ரெண்டு தசம் ஆறு ட்ரில்லியன் டாலர்களை இழந்திருக்கு. இப்ப இந்த பதற்றம் வந்து இப்ப ஈரான் அடிச்சு விட்டு போனால் ஒரு பிரச்சனை இல்லை, அடுத்த கிழமை அது சரியா வந்து அடிக்க போறேன் அடிக்க போறேன் என்று சொல்ல அந்த பங்கு சந்தை தொடர்ச்சியா விழுந்த அந்த எக்கனாமிக்கலா அது சரியான ஒரு சேதத்தை ஏற்படுத்தி கொண்டு போவதாகத்தான் தெரிகின்றது. எனவேதான் இந்த அரபு நாடுகள் இந்த கூட்டத்திலும் வந்து ஆஹ் இந்த கூட்டத்துல நீங்கள் சொன்னீங்க, இந்த ஈரான் புதிய வெளிவிவகார அமைச்சர் பேசிய அந்த கூட்டத்துல அரபு நாடுகள் இந்த தடவைகள் ஒருமித்த குரலில் கூறியிருக்கின்றன, இந்த ஹனியாவின் தாக்குதல் வந்து ஈரான் இறைமை மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்பதை அவர்கள் இந்த தடவை தெளிவாக கூறியிருக்கிறார்.
ம். இதே நேரத்தில் சமீபத்தில் வந்த செய்தியாக கூறப்படுகின்றது, இது உறுதிப்படுத்த முடியவில்லை, இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் ஹமாஸ் பாரிய தாக்குதல் ஒன்றை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அமெரிக்க ஊடகம் ஒன்று எச்சரித்ததாக செய்திகள் வருகின்றது. அது எனக்கு அது உறுதிப்படுத்த முடியவில்லை. இது தொடர்பாக ஏதாவது?
ஓ அப்ப இஸ்ரேல் பெருமளவான வைத்திய வைத்தியசாலை ஒன்றை அண்டர் கிரவுண்டில் கட்டி கொண்டிருப்பதாகவும், அதாவது தயார் செய்து கொண்டிருப்ப நூற்றுக்கணக்கான படுக்கைகளை கொண்ட வைத்தியசாலை ஒன்றை அமைத்து வருவதாகவும், பல இடங்களில் வந்து அந்த குண்டு வீச்சிலிருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கான டெம்பரரி சென்டர்ஸை வந்து அமைச்சு கொண்டிருக்கிறார்கள். அதே போல மேலதிகமான ஏவுகணைகளை தருமாறு அமெரிக்காவை கேட்டிருக்கிறார்கள். பல்வேறு அரபு நாடுகளையும் கேட்டிருக்கிறார்கள். எனும் போது அதாவது ஹமாஸ் தாக்க போ, அதாவது நீங்கள் கூறியது சரியாக இருக்கிற, ஈரான் தாக்க போது ஈரான் ஹமாஸை அல்லது ஹிஸ்புல்லாக்களை வைத்து தாக்க போகிறார்களோ என்பது தெரியாத விடயம். ஆனால் இப்ப புதிய அமைப்பு கூறியிருக்கிறார்கள், தாங்களும் அதில் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி, உங்கள் நீங்கள் தாக்குத தாக்கி என்றால் தங்களையும் கூட்டிக் கொண்டு போங்கள் என்று சொல் என்று சொல்ற மாதிரி தான் அந்த அமைப்பு தான். அப்ப ஆஹ் இப்ப ஒரு ஒரு பிராந்தி அப்ப இவ்வளவு ஒரு போர் இட இடம்பெறுமாக இருந்தால் ஈரான் ஒன்றை கூறியிருக்கிறது, அமெரிக்கா இதில் தலையிடுமாக இருந்தால் மத்திய கிழக்கில் இருக்கிற அத்தனை அமெரிக்க தளங்களையும் தாக்கி அளிப்போம். இப்ப இந்த சண்டை தொடங்கினால் இப்போ உக்ரைனை வைத்து ரஷ்யாவுக்குள் ஊடுருவி ரஷ்யாவின் அடிக்கிற மாதிரி இந்த சண்டையை காரணமாக வைத்து நான் நினைக்கிறேன் ரஷ்யா மத்திய கிழக்கில் இருக்கிற அத்தனை அமெரிக்க தளங்களையும் அடிச்சு த நிர்மூலமாக்க தான் அதற்குரிய திட்டமாகத்தான் இருக்கிறது. நான் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஏன்னா உலகம் அவ்வளவு மோசமாக போய்க்கும், நாளுக்கு நாள் நிலைமை மேலும் மேலும் மோசமடைஞ்சு கொண்டுதான் போகின்றது.
மேலும் மேலும்
பொருளாதாரமும் அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க பிரித்தானியாவில பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலும் ஒரு ஸ்டே ஸ்டேபிள் என்றது இல்லை. பங்களாதேசத்தை பார்க்கலாம், பிரித்தானியா பார்க்கலாம், வெனிசுலாவை பார்க்கலாம். இப்போ இந்த கலவரமோ சண்டைகளோ ஒரு நாட்டில் இப்போது தேர்தல் கூட ஒழுங்காக நடத்த முடியாத ஒரு நிலைக்கு எல்லா நாடுகளும்.
உண்மைதான். இப்ப நீங்கள் ஒரு சீர் குலைந்த நிலை இருக்கின்ற நேரத்தில் இப்போ இஸ்ரேலை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு இந்த ஐசிசி ஒரு பெரிய ஒரு தொந்தரவாக இருக்கின்றது. இனி சில நாடுகள் அவர்களை பலஸ்தீனியத்தை ஒரு நாடாக அங்கீகரித்தது ஒரு சிக்கலாக இருக்கின்றது. நோர்வேனுடைய தூதுவர்களை இஸ்ரேல் அங்கிருந்து வெளியேறச் செய்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பாக
நோர்வேயின் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் எட்டோ ஒன்பது ராஜதந்திரிகளை வந்து வெஸ்ட் பேங்கில் மேற்கு கரையிலிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் கூறியிருப்பதாக கூறுகிறது. அது நோர்வேக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கு. நோர்வே அதுக்கு தனது கடும் எதிர்ப்பை தெரிவித்தது மட்டுமல்லாத ஐரோப்பிய நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிப்பதால் எதுவும் அங்கு நடந்துவிடப் போவதில்லை. என்னென்று சொன்னால் இவர்கள் ஒரு பக்கத்தார், அதாவது இவ இஸ்ரேல் கொல் கொல்வதை அனுமதித்துக் கொண்டு ஏன் இவர்கள் கொல்வதை அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் அப்ப அது இவர்களாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலை. இவர்கள் தொடர்ச்சியாக ஆயுதங்களை கொடுத்து விட்டு, இப்ப உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னா, நான் இப்ப ஒரு கார்ட்டூனை பார்த்தேன். நீங்கள் இங்கிருந்து ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யும் வரையிலும் அங்கிருந்து அகதிகள் வந்து கொண்டுதான் இருப்பாங்க.
அதுதான்
நீங்கள் இதை நிறுத்தி நீங்கள் என்றால் அவங்க நிற்பாங்க, அவங்க தங்களோட நாட்டுல வசதியா வாழ்வாங்க. ஆஹ் அப்ப அப்ப அதையும் செய்து கொண்டு இதையும் பெற வேண்டாம் என்று சொன்னால் அது நடக்க முடியாது. அப்ப அவங்க வந்தா என்ன செய்வாங்க? உங்களோட நாட்டுல கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. இப்ப பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குவதாகத்தான் விலை கொடுத்து வாங்குவதாகத்தான் இருக்கு. இப்ப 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 இந்த நிலைமையும் அப்படித்தான். அப்ப ஆஹ் இந்த நோர்வே கூறியிருக்கின்றது ஆஹ் இஸ்ரேலின் செயல் வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. இப்ப இஸ்ரேல் கூறுகிறது என்னென்று சொன்னால், ஆஹ் இரண்டு நாடுகள் என்ற இரண்டு தேசங்கள் என்ற கோட்பாட்டுக்கு நீங்கள் ஆதரவு வழங்கியது ஒன்று, இரண்டாவது இந்த ஐசிசி கொண்டு வந்த பிடிபிராந்துக்கு அனுசரணை வழங்கியது. இந்த இரண்டு காரணங்களையும் காட்டி உங்களை வெளியேற்றுகிறேன் என்று அவர்களை மேற்கு கரையிலிருந்து வெளியேற்றிருக்கிறது. அவர்கள் இஸ்ரேலின் இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களுக்குரிய உதிரி பாகங்களை நோர்வே தான் வழங்குகிறது.
அப்ப நீங்கள் குண்டு வீச்சு விமானங்களையும் வழங்கி கொண்டு உங்கள் ராஜதந்திரிகளை அனுப்பி போட்டார்கள் சொன்னால் அது உங்கள் பிரச்சனை, நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் கூற வேண்டும். வேற ஒன்றும் ஒன்றும் சொல்ல முடியாது.
இதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஏதாவது கண்டனம் தெரிவிப்பார்களா?
கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அப்படித்தான் கண்டனம் தெரிவிப்பார்கள். ஆனால் பிறகு அவர்கள் கட்டி தழுவுவார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்குள்ள உள்ள பிரச்சனை தானே, தங்களுக்குள்ள தாங்கள் கண்டன அப்படி ஒரு கண்டனத்தை தெரிவித்தால் தான் நாங்கள் நடுநிலைமையாக இருப்பது போல் காட்டிக்கொள்ளலாம். நாங்கள் நடுநிலைமையாக.
இந்த நாடு நாடக சீரியல், இந்த டிராமா சீரியல் போல இருக்கிறது இல்லையா? சரி, இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் எவ்வாறு அந்த போரினுடைய நிலைமை நிலை மாறுகின்ற என்ற விடயங்களை உயிருடைய தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.